ஓம் சாந்தி. இன்றைக்கான முரளி 5 டிசம்பர் 2024 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு என்ன ஞானம் கிடைத்தாலும் அதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். ஞானத்தை கடைதல் தான் அமிர்தம் வெளிப்படும். ஸ்ரீதேவி சிஸ்டர் இருக்காங்க நம்ம கூட முரளி படிக்கிறதுக்கு, அவங்களும் வந்திருக்காங்க. ஓம் சாந்தி ஸ்ரீதேவி சிஸ்டர்.
சாந்தி.
ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முரளி படிக்கலாம். அப்பா என்ன சொல்றாங்க, பாபா என்ன சொல்றாங்கன்னா, இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு என்ன ஞானம் கிடைத்தாலும் அதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். நான் என்ன சொன்னாலும் ஏன் இதை சொல்லியிருக்கேன் அப்படின்றத நல்லா சிந்தனை பண்ணுங்க. உங்க மனசுல வந்து அதை ஓட்டுங்க. நம்ம லௌகிக்க படிப்பு படிக்கும் போதே இப்போ ஓம்ஸ்லானா every action should be an opposite reaction, ஒவ்வொரு செயலுக்கும் கண்டிப்பா எதிர்வினை இருக்கும் அப்படின்றத உள் வாங்கி அதை புரிஞ்சு ஒரே ஒரு ஓம்ஸ்லா அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு உள்ள அர்த்தம் நிறைய இருக்கு.
ம்.
அதே போல பாபா வந்து இசாரா கொடுக்கறதுலயும் நிறைய அர்த்தங்கள் இருக்கு.
ஆமா.
அதை வந்து நம்ம வந்து ஞான சிந்தனை பண்ணி கடையணும் அப்படின்னு சொல்றாங்க. ஞானத்தை கடைதல் தான் அமிர்தம் கிடைக்கும். ஞானத்தை வந்து அதை வந்து நம்ம நிறைய மனன சிந்தனை பண்ணி அதை யோசனை பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அமிர்தம் கிடைக்கும். அதை நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணுவோம் இல்லையா? நம்ம வந்து பசு மாடுன்னு தான் பாபா சொல்லுவாரு.
ஆமா.
பசு மாடு மாதிரி நீங்க வந்து புல்லை வந்து கட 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 கடன்னு கிடைக்கிற ஞானத்தை டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கிறீங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க உட்காந்து அதை எடுத்து திரும்ப ஏன் இதை சொன்னாருன்னு ஆசை போடணும். திரும்ப வந்து மாடு எப்படி திரும்ப உட்காந்து ரிலாக்ஸா உட்காந்து ஆசை போடும் இல்லையா? அதே போல நான் என்ன சொன்னேன், நீங்க வேகமா புல்லு மாதிரி என்னோட ஞானத்தை கட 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 கடன்னு எடுத்து வச்சு மண்டையில வச்சுக்கிறீங்க.
ம். ஆமா.
ஆனா அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து ஆசை போடுங்க, ஞான சிந்தனை மனன சிந்தனை பண்ணுங்க.
ம்.
அப்படி செய்யும் போது உங்களுக்கு அது வந்து ஜீரணமாகும். எப்படி அதுக்கு வந்து ஜீரணமாகுது, அதே மாதிரி நம்மளுடைய புத்தியில அது நிறைஞ்சிரும், நிலையாயிரும், குணமாயிரும், கேரக்டர் ஆயிரும், சக்தி ஆயிரும்.
ஆமா. ம்.
அதனாலதான் அது ஞானத்தை கடைதல் வந்து நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும்னு பாபா சொல்றாங்க.
ஓகேங்க.
அடுத்து நம்ம கேள்வி பதில் போயிடலாமா?
ஆ சரிங்க சிஸ்டர்.
கேள்வி: 21 பிறவிகளுக்கு அளவற்ற செல்வந்தர் ஆவதற்கு உரிய சாதனம் என்ன? 21 பிறவிகளுக்கும் நம்ம செல்வந்தரா பணக்காரரா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? பதில்: ஞான ரத்தினங்கள். இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் நீங்கள் எந்த அளவு ஞான ரத்தினங்களை தாரணை செய்வீர்களோ அந்த அளவு அளவற்ற செல்வந்தராவீர்கள்.
எந்த அளவு நம்ம ஞான ரத்தங்களை வந்து வாழ்க்கையில அப்ளை பண்றோமோ அந்த அளவு நம்ம அங்க போய் செல்வந்தரா இருப்போம்னு பாபா சொல்றாங்க. இப்போதைய ஞான ரத்தினங்கள் அங்கே தங்க வைரங்களாக மாறுகிறது. இங்க கொடுக்குற அப்பா கொடுக்குற ஞான ரத்தினங்கள் அங்க எப்படி மாறுது? தங்க வைரங்களா மாறுது. இப்போது ஆத்மா ஞான ரத்தினங்களை தாரணை செய்வீரோ, வாயிலிருந்து ஞான ரத்தினங்கள் வெளிப்படுமோ, ரத்தினங்களை கேட்டு மற்றவருக்கு சொல்வீரோ, அப்போது அவரது மலர்ந்த முகத்தின் மூலம் தந்தையின் பெயர் பிரபலமாகும். அசுர குணங்கள் நீங்கி பிறகே அளவற்ற செல்வந்தராக மாறுவீர்கள். உங்களுக்கு புரியுதுல? ஞான செல்வந்த இங்க கொடுக்குற ஞானம் அங்க வந்து சத்தியுகத்துல தங்கமாவும் வெள்ளி அது வைரமாவும் நம்மளுக்கு கிடைக்குது. ஞானத்தை நம்ம எவ்வளவு எவ்வளவு தியாரணை பண்ணி வாயில வந்து ஞான ரத்தினங்களா வெளிப்படணும். அதே மாதிரி மத்தவங்களுக்கு ஞான ரத்தினத்தை கொடுக்கணும். அப்ப வந்து நம்மளோட முகம் வந்து மலர்ச்சியாவும் இருக்கும். அப்ப நம்ம வந்து அந்த குணமா நடந்துக்கிட்டோம்னா நம்மளோட முகம் எப்படி இருக்கும்? மலர் போல மலர்ந்திருக்கும். அப்ப தந்தைய வெளிப்படுத்துறதுக்கு சமம். அவரோட பெயர் பிரபலமாகும். அசுர குணங்கள் நீங்கிட்டே போகும். அப்படி இருக்கும்போது அளவற்ற செல்வந்தரா நம்ம மாறுவோம். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுல சிஸ்டர்? கேள்வி பதில்.
ஆ, புரிஞ்சுது சிஸ்டர்.
ஓகே, நம்ம வந்து அடுத்த தாரணைக்கு போயிடலாம். இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். பாபா நம்மளை எவ்வளோ அழகா கொஞ்சுறார். தினம் வந்து செல்லமான குழந்தைகளே, என்னோட அன்பு நினைவுகளை உங்களுக்கு கொடுக்குறேன், என்னோட காலை வணக்கம் நமஸ்தேன்னு சொல்றார். யாருக்கு சொல்றாரு? ஆன்மீக குழந்தைகளுக்கு. ஆத்மாவை பார்த்து சொல்றாரு. அந்த ஆத்மால உள்ள ஆதி சமஸ்காரத்தை பார்த்து சொல்றாரு, இனிமையான குழந்தை. இனிமையான குழந்தைனாலே நம்மளை எப்படிப்பட்ட பார்வையில பாக்குறாரு? ஆதி சமஸ்காரம், அதாவது பரந்தாமத்துல இருந்த சமஸ்காரம். அனாதி சமஸ்காரம்னா பரந்தாமத்துல இருந்த சமஸ்காரம். ஆதி சமஸ்காரம்னா நாம சத்தியுகத்துல வாழ்ந்தா அதுதான் ஆதி. ஆதினா முதல். அந்த சமஸ்காரத்தை பாக்குறாரு, ஆத்மாவை பாக்குறாரு. அதனாலதான் அவரு இனிமையான குழந்தைன்னு சொல்றாரு. நம்ம இப்ப இருக்கிற அந்த ஸ்டேஜ் அவரு பார்க்கல, உண்மைய பாக்குறாரு. நம்ம எப்படி ஆக போறோம், எப்படி இருந்தோம், அதை பார்த்து இனிமையான குழந்தையே, காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட என்னோட செல்லமான குழந்தையே, நான் தான் உனக்கு அப்பாவும் அம்மாவா இருக்கிறேன், என்னோட அன்பு நினைவுகளும் காலை வணக்கம்னு இறைவனே சொல்றாரு, சுயம் பகவானே சொல்றாரு. நம்ம அந்த சுயம் பகவானுக்கு அப்பா அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம் பாபா, ஓம் சாந்தி. சிஸ்டர் நீங்களும் சொல்லுங்க.
என்னுடைய அன்பான அப்பாவுக்கு நமஸ்தே, காலை வணக்கம்.
ஓகே. தாரணைக்கான முக்கிய சாரம், சாரி, தனது செல்வம் அந்தஸ்து போன்றவற்றில் அகந்தையை அகற்ற வேண்டும். எனக்கு எவ்வளோ செல்வம் இருக்கு, என்ன நான் எவ்வளோ கெத்துக்காரன், அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஈகோ இருக்கும். அதை வந்து அகற்றணும் அப்படின்னு பாபா சொல்றாரு. அழியாத ஞான செல்வத்தால் தன்னை அளவற்ற செல்வந்தராக மாற்ற வேண்டும். அழியாத ஞான செல்வத்தால் தன்னை அளவற்ற செல்வந்தராக மாற்ற வேண்டும். ஸோ இந்த படிப்பு வந்து அழியக்கூடியது கிடையாது. ஆனா லௌகிக்க படிப்பு வந்து நம்ம வந்து இறந்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல திரும்ப போய் ABCD தான் படிப்போம். ஆனா இந்த ஞான செல்வம் வந்து அழியாது, ஆத்மால கேரக்டரா பதிவாயிரும். இறந்து போகும்போது ஆத்மா நம்ம சரீரம் விடும்போது ஆத்மா வந்து நம்மளுடைய குணங்களை எடுத்துட்டு போகும். ஸோ அதனாலதான் பாபா வந்து நம்மளை குணவானாக்க தான் வந்திருக்கிறாரு. அப்ப இந்த ஞானத்தாலதான் நம்ம குணவான் ஆகுறோம். அப்ப நம்மளுக்கு வந்து அளவற்ற செல்வம் எப்பயுமே அழியாத செல்வம் கிடைக்குது. இந்த ஞானத்தாலதான் நமக்கு அழியாத செல்வம் கிடைக்குது. திரும்ப வாசிக்கிறேன். தாரணைக்கான முக்கிய சாரம், தனது செல்வம் அந்தஸ்து போன்றவற்றில் அகந்தையை அகற்ற வேண்டும். அதாவது ஈகோ வந்து நான் செல்வந்தரா இருக்கேன், நான் எப்பேற்பட்ட, நான் கலெக்டர் டீச்சரு அப்படின்ற மாதிரி ஒரு கெத்து இருக்கும் இல்லையா, அகங்காரம் பிடிச்சிருப்போம். அதெல்லாம் வந்து அகற்றணும். அழியாத ஞான செல்வத்தை தன்னை அளவற்ற செல்வந்தராக மாற்றணும். இந்த ஞானம்தான் அழியாத செல்வமா நம்மளுக்கு இருக்குது. அதை வந்து நம்ம அழியாத செல்வத்தால் தன்னை அளவற்ற செல்வந்தராக மாத்திக்கணும். சத்தியுகத்துல நம்ம இங்க ஞானத்தை எவ்வளோ எவ்வளோ தாரணை செய்யறோமோ அங்க வந்து அளவற்ற செல்வந்தரா நம்ம மாறுவோம். சேவையில் ஒருபோதும் களைத்து போகக்கூடாது. அதாவது நம்ம எல்லா விதமான சேவையும் செய்யணும். ஸ்தூல சேவை, சூட்சும சேவை, மனசா சேவை, நோட்டீஸ் கொடுக்குற சேவை, உடலால, மனதால, செயலால, சொல்லால, அந்த மாதிரி பிக்சர்ஸ் அனுப்புறது, இல்லை வீடியோ ஷேர் பண்றது, ஏதாவது ஒரு சேவை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதுவுமே செய்ய முடியலையா மனசா சேவை. அதாவது நம்மளுக்கு மனது கஷ்டமா இருக்கு, அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா நம்ம மனதை வந்து நிறைய வந்து மனசா சேவை செய்யணும். என்ன போல எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க கடனால, உடல் நோயால, அது மாதிரி அப்படின்னு நம்ம யோகா பண்ணணும். ஸோ மனதால செஞ்ச தவறுக்கு மனதால யோகா பண்ணோம்னா நல்லா பவரா இருப்போம். நம்ம மனசு வந்து சக்திசாலி ஆகும். இப்போ இந்த மாதிரி நிறைய விதமான சேவை இருக்கு. அதுல களைத்து போகாம நான் கண்டினியூவா வந்து நம்ம சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பிரம்மா பாபா கூட நிறைய குழந்தைகள் வந்து களைத்து போகும்போது என்ன சொல்லுவாரு, என்ன குழந்தை அதுக்குள்ள சொர்க்கம் வந்துருச்சா, சொர்க்கம் வந்த மாதிரி நல்லா ஜாலியா தூங்கிட்டு இருக்க, எந்திரி எந்திரி போய் சேவை செய்ய, அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாராம்.
அதை நம்மளே நம்ம சொல்லிக்கணும், என்ன நீ ரொம்ப ஹாயா ரெஸ்ட் எடுக்கிறியே, ஸோ என்ன சொர்க்கம் வந்துருச்சா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கணும். பிரம்ம பாபா இதை கேட்டிருக்காரு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து வாயு மண்டலத்தை எப்போதும் நன்றாக வைத்திருக்க வாயிலிருந்து எப்போதும் ரத்தினங்களே வெளிப்பட வேண்டும். துக்கம் தரும் வார்த்தைகளை வெளிப்படக்கூடாது என்பதில் கவனம் வைக்க வேண்டும். மலர்ந்த முகத்தோடு இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். வாயுமண்டலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்ல ஞான ரத்தங்களை மட்டும்தான் பேசணும். அப்பதான் பாசிட்டிவா இருக்கும். எப்பெல்லாம் பகவானை பத்தி பேசுறோம், பகவான் சொன்னதை பத்தி பேசணும்னா அது சந்தோஷமா இருக்கும். இதே லௌகிக்க பத்தி அப்படி நடந்தது, இப்படி பண்ணாங்க, நீ திட்டுனாங்க வச்சாங்க அப்படி நம்ம பேசும்போது அப்படியே பேசிட்டு இருக்கும்போதே அழுதுருவோம். அப்ப நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வாயுமண்டலத்தை பரப்புறோம். அப்ப வந்து அது நம்மளுக்கு வந்து முதல் வந்து நம்ம உடம்பு போகுது. அந்த மாதிரி நம்ம பேசும்போது அழுவோம், வைப்போம், அந்த ஒரு கோபத்தோட இருப்போம். அது எல்லாமே உணர்வா வெளிப்படும் இல்லையா நம்ம நெகட்டிவா பேசும்போது. அவ நம்மளோட உடம்பு அஃபெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வாத்தாவரணம், அதாவது வாயுமண்டலம் அஃபெக்ட் ஆகுது. இந்த இதை வந்து நம்ம செய்யக்கூடாது. மலர்ந்த முகத்தோடு இருக்க வேணும். அப்ப வந்து பாசிட்டிவா இருக்கணும். பகவானோட ஞானம் தான் நம்மளுக்கு பாசிட்டிவ். எல்லா பாசிட்டிவிட்டினா பகவானோட நாலேஜ் தான் நமக்கு பாசிட்டிவிட்டி. அதை தான் நம்ம கேட்கணும், பேசணும், செயல்ல கொண்டு வரணும். அப்படி இருந்தோம்னா வாயு மண்டலத்தை எப்போதும் நன்றாக வைத்திருக்க வாயிலிருந்து எப்போதும் ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்த வேண்டும். துக்கம் தரும் வார்த்தைகளை வெளிப்படக்கூடாது என்பதில் கவனம் இருக்க வேண்டும். அதாவது சில மற்றவங்க டக்கு டக்குன்னு துக்கம் படுத்திடுவாங்க இல்லையா, கேலியா பேசிடுவாங்க, கிண்டலா பேசிடுவாங்க, குத்தி காட்டி பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் அடுத்தவங்களுக்கு துக்கம் கொடுக்க கூடாது அப்படின்னு பாபா சொல்றாங்க. நீங்க வந்து மலர்ந்த முகத்தோடு இருக்கணும். அப்படின்னா என்ன? மலர்ந்த முகம், பூ எப்படி பூக்கள் வந்து மலர்ந்திருக்கும், ரொம்ப அழகா இருக்கும், அதை பார்க்கவே ரம்மியமா இருக்கும், கண்ணெல்லாம் அதே இருக்கும். பூக்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த பூ மாதிரி நம்ம வந்து பாசிட்டிவிட்டி, பூக்கள் வந்து நறுமணத்தை பரப்புது. ஸோ எல்லாரும் அதை பார்க்காம இருக்க மாட்டாங்க, ரொம்ப பிடிக்கும் அதை. ஸோ மலர்ந்த முகத்தோட இருக்கும். இப்போ நம்ம வந்து வாடி போகாம நல்லா சிரிச்ச முகத்தோட இருக்கணும்னு பாபா சொல்றாங்க. ஸ்ரீலட்சுமி சிஸ்டர், தாரணைக்கான முக்கிய பாயிண்ட் ரெண்டும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஆ சிஸ்டர், புரிஞ்சுது சிஸ்டர்.
ஓகே, வரதானம் பார்க்கலாம். எப்படிப்பட்ட வாயுமண்டலத்திலும் மனம் புத்தியை நொடியில் ஒருமுகப்படுத்தும் அனைத்து சக்திகளும் நிறைந்தவர் ஆகுக.
வாயுமண்டலத்துல வந்து நிறைய எப்படிப்பட்டதா இருந்தாலும் மன புத்தியை வந்து டக்குன்னு வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ண ஒருமுக கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து இருக்கணும். அனைத்து சக்திகளும் நிறைந்தவரா ஆகணும். எப்படி ஆமை வந்து அதுக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சோடனே அதோட புலனடக்கும் சக்தி டக்குன்னு எல்லாம் உள்ள போய் வெறும் ஓடா யானையே அது வந்து மிதிச்சாலும் ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்றாங்க பாபா. அந்த ஆமையை குறிப்பிட்டிருப்பாரு. அப்ப வந்து டக்குன்னு அது செய்து, அதாவது கான்சன்ட்ரேஷன் ஒருமுகப்படுத்தணும். இதுக்கு விளக்கம் பார்த்தா நமக்கு புரியும். பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் அனைத்து சக்திகளையும் ஆசையாக கொடுத்திருக்கிறார். எப்போ நம்ம பாபா குழந்தையானமோ நம்மளுக்கு எல்லா சக்தியும் பாபா கொடுத்துட்டாரு. ஆனா நம்ம அதை நினைச்சு நினைச்சு யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். மனம் புத்தியை எங்கே ஈடுபடுத்த வேண்டுமோ அங்கே ஈடுபடுத்தவே நினைவு சக்தியின் அர்த்தமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட வாயுமண்டலத்திற்கு நடுவில் உங்கள் மனம் புத்தியை நொடியில் ஒருமுகப்படுத்துங்கள். நம்ம வந்து எங்க நினைக்கிறோமோ அங்க போயிருவோம் சிஸ்டர். பாபா சொல்றாருல, நீ எங்க நினைக்கிறியோ அங்க போய் பெர்த் எடுத்துருவ குழந்தை அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, நம்ம வந்து நம்ம டீச்சரே சொல்லுவாங்கல்ல, ஏய் கவனிக்கிறியா, இங்கேதான் இருக்கியா, இந்த உலகத்துலதான் இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன, அவன் நிஜமாலே அங்கதானே இருக்கான், ப்ரெசன்ட்ல தான் இருக்கிறான், அந்த ஸ்தூலமா அவன் இருக்கிறான். பட்டு மேம் வந்து என்ன சொல்றாங்க, நீ ஏன் எங்க இருக்க, எந்த உலகத்துல இருக்கன்னு ஏன் கேக்குறாங்க. அப்ப நம்ம எங்க நினைக்கிறோமோ அங்க போயிடுறோம். பாபா சொல்றாரு, நீ கான்சன்ட்ரேஷனோட பரந்தாமத்தை நினை, நீ அங்கதான் இருக்கிறன்னு அர்த்தம். எப்படிப்பட்ட சூழ்நிலை உனக்கு ரொம்ப வந்து பாம்பு போட்டு அடிச்சு ரொம்ப ரவுடிஷமா இருக்கிற ஒரு சூழ்நிலைன்னே வச்சுக்கோங்கமே. அப்ப நம்ம நான் பரந்தாமத்துல இருக்கேன் சிவனோடன்னு நீ நினைக்கும் போது அங்க இருக்க அப்படின்றாரு. அப்ப இறைவனோட இருக்கும்போது குஷியா சந்தோஷமா அமைதியா இருப்போம். சோ பாபா சொல்றாரு, எப்படிப்பட்ட வாயுமண்டலம் இருந்தாலும் ஒரு நொடியில் ஒருமுகப்படுத்தும் தன்மையை இது பண்ணி நீ வந்து அனைத்து சக்திகளும் நிரந்தரா ஆகுங்கன்னு பாபா சொல்றாங்க. அடுத்து, உங்கள் மனம் புத்தியை நொடியில் ஒருமுகப்படுத்தி சூழ்நிலை பிரச்சனையும் தருவதாக இருந்தாலும் வாயுமண்டலத்தை தமோ குணமாக இருந்தாலும், உங்களோட சூழ்நிலை வந்து பிரச்சனை தருவதா இருந்தாலும் சரி, வாயுமண்டலம் வந்து தமோ பிரதானமா இருந்தாலும் சரி, மாயா தன்னுடையவராக மாற்ற முயற்சித்தாலும் சரி, மாயான்னு பலசாலி, மாயா வந்து தன்னுடையவரா, என்னோட கஸ்டமர் என்னோட பொருட்கள் தான் நீ வாங்கணும். என்னத்தை வாங்கணும்? காம கோப பெரச பற்ற அகங்காரம்ன்று சொல்லக்கூடிய சோம்பேறித்தனம், வெறுப்பு, பொறாமை, வஞ்சகம், இந்த மாதிரி இதை நீ யூஸ் பண்ணணும்னு மாயாவும் தன்னுடைய மாற்றம் தன்னோட வராங்களா மாற்றத்துக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம என்ன செய்யணும்னா, பாபா சொல்றாங்க, நொடியில் ஒரு முகமாக்குங்கள். உடனே கான்சன்ட்ரேஷன், நான் ஆத்மா, நான் ஆத்மான்னு நினைச்சாலே, ஆத்மான்னு நினைச்சாலே யாருமே இல்லை தெரியுமா? வெறும் பாபா மட்டும்தான் இருக்கிறார், வேற யாருமே இல்லை, எல்லாரும் சகோதர ஆத்மா. அதனாலதான் பாபா ஒரு நொடியில இந்த ஆத்மான்னு நினை, சோல் கான்சியஸ்க்கு வா, நீ யாரு ஆத்மா, எங்க இருக்க பரந்தாமது, யாரு உன்னோடவங்க, என்னோட இவர் சிவன் மட்டும்தான் அப்படின்னு நினை, உன்னோட குணங்கள் என்ன நினை, அப்ப நீ எதை வெளிப்படுத்தணும், எதா நினைக்கணும், உன்னோட சொரூபம் என்ன, நான் அஞ்சு பயிற்சி சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அந்த மாதிரி பாபா நம்மகிட்ட சொல்றாரு. அப்படி கட்டுப்படுத்தும் சக்தி இருக்க வேண்டும். அப்ப வந்து நம்ம கோவப்படுற சூழ்நிலை இருந்தாலும் நம்ம கோவப்படாம பொறுமை சக்தி இருக்கணும். அதை கட்டுப்படுத்தும் சக்தி இருக்கணும் நம்மளுக்கு. அதாவது நம்மள ராவணனுடைய குணங்களை நம்ம தொற்றக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடாது. அப்ப எடுக்கக்கூடாதுன்னா நம்ம ஃப்ரீக்வெண்டா ராவண குணம் எடுக்காம அந்த பிராக்டிஸ்ல நம்ம சமஸ்காரமா இருந்தா தான் அதை எடுக்காம அப்பா சொல்ற குணம், அப்பா கொடுத்த உண்மையான குணத்தை வெளிப்படுத்துவோம். அதை நிறைய முறை வந்து வெளிப்படுத்தி இருக்கணும். அப்பதான் வந்து சமஸ்காரத்துல ஈஸியா வரும். இல்லாட்டி டக்குன்னு நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண 2500 வருஷமா யூஸ் பண்ண உடல் உணர்வுகளான அந்த நெகட்டிவை நம்ம யூஸ் பண்ணிடுவோம். ஸோ நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வரணும். முயற்சி பயிற்சி பண்ணி அப்பாவோட குணங்களை மேலோங்கி, அதாவது மேலோங்கி பண்ணிட்டு அந்த ராவண குணங்களை அப்படியே சப்ரஸ் ஆக்கி அப்படியே எமர்ஜ், அதாவது யூஸ் பண்ணாமே இருந்தா அது இல்லாமே போயிரும். எப்படி கட்டுப்படுத்தும் சக்தி, அப்படி கட்டுப்படுத்தும் சக்தி இருக்க வேண்டும். அப்போது அனைத்து சக்திகளும் நிறைந்தவர் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி இருக்கணும். கட்டுப்படுத்த ஒரு நொடியில நம்ம ஒருமுகப்படுத்தி நம்ம கிட்ட இருக்க குணங்களை எமர்ஜ் பண்ணணும். அப்படி இருந்தோம்னா எல்லாரும் நம்மள சக்திசாலியா, சக்திகளையும் நிறைந்தவர்னு சொல்லுவாங்க. வரதானம் என்னன்னு இன்னொரு தடவை படிச்சிடலாம். எப்படிப்பட்ட வாயுமண்டலத்திலும் மனம் புத்தியை நொடியில் ஒருமுகப்படுத்தும் அனைத்து சக்திகளும் நிறைந்தவர் ஆகுக அப்படின்னு பாபா நம்ம வரதானம் கொடுத்துட்டாரு. நான் என்னால ஒருமுகப்படுத்தும் தன்மை என்கிட்ட இருக்கு, எப்பேற்பட்ட வாயுமண்டலம் நான் ஒருமுகப்படுத்துவேன், நான் சர்வ சக்தி நிறைந்த ஆத்மா, நான் ஒருபோதும் ராவணனுடைய குணங்களை எடுக்க மாட்டேன், எனக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கு, நான் உடனே ஆத்மான்னு ஆத்மஸ்வரூபம் எடுப்பேன், நான் ஆத்மா, என் தந்தை பரமாத்மா, நான் இருக்கிற இடம் பரந்தாமா, அப்பேற்பட்ட இடம், என்னோட குணங்கள் அதை தான் வெளிப்படுத்துவேன். அதை அப்பதான் இப்படி நினைக்கும் போதே நம்ம விலகி இருக்கோம், இந்த உலகத்துக்கும் நம்மளுக்கும் டிட்டாச்சா இருக்கிறோம்னு அர்த்தம். அடுத்து நம்ம ஸ்லோகன் பார்த்துடலாமா சிஸ்டர்? வரதானம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஸ்ரீதேவி சிஸ்டர்.
ஆ ஆ சிஸ்டர், வரதானம் புரிஞ்சுது. அடுத்தது போலாம் சிஸ்டர்.
ஸ்லோகன் போயிடலாம். உலகிற்கு நன்மை செய்யும் பொறுமையும் பவித்திரத்தின் ஒளி கிரீடத்தை அணிந்திருப்பவரே டபுள் கிரீடதாரி ஆகிறார். உலகிற்கு நன்மை செய்யும் பொறுப்பையும், நம்ம வந்து இப்போ ஒரு ஆர்மிக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. என்னன்னா அவங்க இந்த பார்டரை காப்பாற்றணும், எந்த ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸும் வந்துடக்கூடாதுன்னு அதுல பொறுப்பா இருப்பாங்க இல்லையா? இப்ப கலெக்டர்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இப்ப நமக்கு பொறுப்பு இருக்கு அப்படின்னும் போது டாக்டரா அந்த நோயாளி பேஷண்ட் வந்து குணப்படுத்துற அந்த பொறுப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து உலகத்திற்கே நன்மை செய்யும் பொறுப்பு இருக்குதுன்றத நம்ம உணரணும். அடுத்து பவித்திரத்தின் ஒளி கிரீடம், தூய்மைக்கு ஒரு கிரீடம் அணிந்தவரா டபுள் லைட் கிரீடம் தாரி ஆகுங்க. லைட்டா இருக்கிறோம், அது ஒரு கிரீடம், தூய்மைக்கான கிரீடம். இந்த ரெண்டு கிரீடம் அணிந்தவரா நீங்க டபுள் கிரீடதாரி ஆகிறீர்கள். ஸோ என்னன்னு பாபா சொல்றாங்க ஸ்லோகன்ல, உலகிற்கு நன்மை செய்யும் பொறுப்பும், அது ஒரு பொறுப்பு, அதாவது ராஜான்ற பொறுப்பு. அதாவது சத்தியுகத்துல ராஜாக்கு ஒரு பொறுப்பான கிரீடம் கொடுப்பாங்கல்ல, அது ஒரு கிரீடம். பவித்திரத்தின் ஒளி கிரீடத்தை அணிந்தவராக தூய்மைக்கு ஒரு கிரீடம். ஆறா வந்து அதனால தானே தேவதைகள் பின்னாடி வந்து ஒரு ஒளி வட்டம் போட்டிருப்பாங்க இல்லையா? சத்தியுகத்துல ஒளி வட்டம்லாம் இருக்காது. ஆனா வந்து அந்த அளவு அப்படியே அவங்க எல்லாம் ஜொலிப்பாங்கன்னு பாபா சொல்லியிருக்காரு. போட்டோ கூட அவங்கள எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளோ வந்து போட்டோ எடுத்தா பயங்கர ஒயிட்டா இருப்பாங்க, எடுக்க முடியாது. அந்த அளவு பரம பவித்திரமா இருப்பாங்க. பவித்திரத்தின் ஒளி கிரீடம். ஸோ வந்து நம்ம உலகிற்கு ராஜாண்ட பொறுப்பு கிரீடமும் பவித்திரத்திற்கு ஒளி கிரீடமும் அணிந்தவரா இருக்கணும். அதே மாதிரி டபுள் ரைட் கிரீடதாரி, டபுள் கிரீடதாரி ஆகுங்கள், ஆகிறீர்கள்னு சொல்றாரு பாபா. ஸ்லோகன் ஒரு தடவை படிச்சிடலாம். உலகிற்கு நன்மை செய்யும் பொறுப்பும் பவித்திரத்தின் ஒளி கிரீடத்தையும் அணிந்திருப்பவரே டபுள் கிரீடதாரி ஆகிறீர்கள். உங்களுக்கு புரிஞ்சிச்சுல சிஸ்டர் ஸ்லோகன் இருக்கா? ஏதாவது உங்களுக்கு புரியாம எதுவும் இருக்கா?
இல்லை சிஸ்டர், புரிஞ்சுது. நீங்க சொல்ற கிளியரா புரியுது.
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாயிண்ட் எது? பாபா இது சொன்னாரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு எதுவும் இருக்கா?
உலகத்திற்கு நன்மை செய்யும்
வெரி குட். அந்த பொறுப்பு வந்து உங்ககிட்ட இருக்குது.
மகான் சொல்றாங்க இல்லையா?
அப்ப நம்ம வந்து
அதனால யாரு என்ன பண்ணாலும் நம்ம வந்து பொறுப்பா இருந்து நன்மை செய்யணுங்கிற பாயிண்ட் ரொம்ப பிடிக்கும்.
Super sister. Baba சொல்லுவாரு, நம்ம தான் மிலிட்ரி ஆர்மி அப்படி சொல்லுவார்ல, அது என்ன ஆன்மீக ஆர்மி நீங்க.
ஆமாங்க சிஸ்டர்.
அவங்க வந்து பார்டரை காப்பாத்த ஸ்தூல ஆர்மினா நீங்க வந்து ஆன்மீக ஆர்மிக்காரவங்கன்னு சொல்லுவாரு, சர்ஜன் சொல்லுவாரு.
ம். ஆமாங்க.
அதனாலதானே சிவனை வந்து நிறைய பேர் சொல்லி சொல்லுவாங்களா, வைத்தீஸ்வர். அப்ப நம்ம நம்ம உடம்புல இருக்கிற அந்த பூதநாத்னு அவருக்கு பேர் இருக்குது.
ம்.
அப்ப நமக்குள்ள இருக்க அந்த பூதத்தை விரட்டக்கூடியவர் தான் பூதநாத். பபுல்நாத், முல்லை மலராக மாற்றக்கூடியவர் வந்து பபுல்நாத். அவரோட செய்யும் தொழிலை வச்சு அவருக்கு நிறைய பேர்கள் இருக்கு. கல்யாணக்காரி, மங்களக்காரி, சதாசிவம், எப்பயுமே ஒளியா இருப்பவர்.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன சிஸ்டர் பேர் இருக்கு சிவனுக்கு?
அந்த சிஸ்டர் பேர்லயே பிடிச்சது எனக்கு கல்யாணக்காரி தான் சிஸ்டர். நல்லா எப்பவுமே நன்மை செய்வாருங்கிற அந்த பேரை ரொம்ப ம்.
அது அன்பு கடல், அன்பே சிவம். ஏன்னா அவர் அன்பை தவிர அவருக்கு வேற எதுவுமே அவர் காட்ட தெரியாது.
ம். ம்.
கள்ளங்கபடம் இல்லாத அன்பு, அவருக்கு சுயநலம் இல்லாம, அன்கண்டிஷனல் லவ், சுயநலமில்லாத அன்பு.
ஆமா.
ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துட்டு அவர் வந்து சிவனேன்னு பரந்தாமத்து போய் உக்காந்துடுறாரு.
ம்.
நமக்கு எல்லாத்தையும் அவரே நம்மளை செய்ய வச்சு, சேவையும் அவரே செய்ய வச்சு, நம்மளுக்கு கிரெடிட்டையும் கொடுத்துட்டு எல்லா புகழையும் கொடுத்துட்டு, நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான பூஜை நடக்குது.
ம். ம்.
ஒண்ணு வந்து சாலி கிராமத்தால பூஜை நடக்குது, இன்னொன்னு தேவத்தாதுலயும் நம்மளுக்கு பூஜை நடக்குது.
ம்.
ரெண்டு விதமான பூஜை நம்மளுக்கு. ஆனா பாபாக்கு வந்து லிங்க பூஜை மட்டும்தான்.
ம். ஆமாங்க.
அப்ப நம்மள வந்து அவரை விட தலைக்கு மேல தூக்கி வச்சிருக்கிறார். அதனாலதான் வந்து பாபாக்கு மேல வந்து, பாபாக்கு மேலதான் நம்மள எப்பயுமே நம்ம குழந்தைகளை நம்மளுக்கு மேலதானே தூக்குவோம், ஸ்தூலமாவும் தூக்குவோம்.
ஆமாங்க. ஸ்தூலத்துல.
அதே மாதிரி நம்மளை விட அதிகமா தான் படிக்க வைப்போம்.
ம்.
நம்ம அவளை விட அதிகமா என் பிள்ளை நான் கஷ்டப்பட்டதெல்லாம் என் பிள்ளை படிக்க வைக்க கஷ்டப்பட்டதை பண்ணக்கூடாது, அது நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம இந்த லௌகிக்க அம்மா அப்பாவே நினைக்கும் போது சுயம் பகவான் எவ்வளோ நினைப்பாரு.
ஆமா. ம்.
அதனாலதான் நம்மளுக்கு பார்த்து பார்த்து ஒரு கஷ்டம் கூட இருக்கக்கூடாது பிள்ளைக்குன்னு சொல்லி சத்தியுகத்தை கொடுக்குறாரு.
ம்.
அங்க வந்து அழகு, அறிவு, அந்தஸ்து, நோய் நொடியே இருக்காது. இயற்கை வாத்தாவரணம் எல்லாமே இயற்கை வந்து நமக்கு சேவகனா இருக்க போது, நம்மளுக்கு அந்த பறவைகளும் விலங்குகளும் நம்மளுடைய அதுதான் என்டர்டைன்மெண்ட்டே.
ம். ம்.
நம்ம அது கூட தான் விளையாடுவோம், சிங்கக்குட்டி கூட விளையாடுவோம்.
ம். ம்.
அதனாலதான் ஐயப்பன் வந்து சிங்கம் மேல உக்காந்துட்டு சிங்க கூட விளையாடுற மாதிரி காட்டியிருக்கான். சத்தியுகத்துல நம்ம எல்லா அனிமல்ஸ் கூடயும் அவ்வளோ குழந்தை மாதிரி விளையாண்டுட்டு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டா இருப்போம்.
ம். ம். ம்.
ஓகே, உங்களுக்கு இப்ப இந்த முரளி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு ரொம்ப பாபா எதை பத்தி ரொம்ப சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு டைட்டில் பார்த்தா நமக்கு வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காரு நம்ம புரிஞ்சிரும்.
ஆமாங்க சிஸ்டர். புரிஞ்சுது.
என்ன சொல்றாங்கன்னா, ஞானத்தை கடைங்க குழந்தைகளே, சிந்தனை பண்ணிக்கிட்டே இருங்க, அதுல இருந்து அமிர்தம் கிடைக்கும். டக்கு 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 பசுமான் மாதிரி நம்ம வந்து புல்லு மேய்ஞ்சிட்டு போயிடக்கூடாது, அது ஜீர்ணிக்காது. அது உட்காந்து அசை போடும் போதுதான் அது ஜீரணமாகி அது சக்தியாகி அது ரத்தத்துல கலந்து அதுக்கு உதவுது. அதே போல நம்ம ஞானத்தை வந்து ஓயாம நம்ம மண்டையில ஓட்ட ஓட்ட ஓட்டதான் அது நம்மளுக்கு வந்து குணமா சக்தியா ஞாபகமா இருக்கும்.
இல்லையா? நான் ஆத்மா, அமைதியின் சொரூபமான ஆத்மா, இறைவன் இறைவன் எனக்கு அப்பாவா, சத்குருவா, ஆசிரியரா இருக்கிறாரு. நான் எவ்வளவு பாக்கியவான். இதெல்லாம் நேத்து நினைக்க சொன்னார்ல, நான் பாக்கியவான்றதை நினைன்னு சொன்னார்ல. ஸோ அவர் என்னெல்லாம் சொல்றாரோ அதை நம்ம ஞாபகப்படுத்தி நினைச்சு நான் முன்னேறி போயிட்டே இருக்கணும் சிஸ்டர். இதுதான் அப்பா இன்னைக்கான முரளியில சொன்னது. நன்றி. ஓம் சாந்தி.